Kayalpatnam ஸ்டைலில் கால்கறி எப்படி ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மூணு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மூணு பல்லாரியை ஸ்லைஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ரம்பெல்லை, கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள், ஆனால் நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகத்தூள். கால்கறியை நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். கால்கறி வேக வச்சு தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, மூணு மிளகாயை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஹாஃப் தேங்காய், ஒரு கப் முந்திரி பருப்பு. குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு சூடானதும் நம்ம வந்து ஆயில் மற்றும் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், ரொம்ப இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் பொரியவும் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாக்களை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாடை போனதும் நம்ம கால்கறி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் கால்கறியில் உள்ள தண்ணி, அவிச்சு வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் பபிள்ஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பபிள்ஸ் வந்ததும் நம்ம வந்து கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணதும் தேங்காய், முந்திரி பருப்பு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம இப்போ ஆட் பண்ணலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரில் வந்துட்டு நம்ம ஒரு நாலு விசில் போட்டுக்கலாம். ஏற்கனவே கால்கறியை வந்து நம்ம அவிய வச்சு எடுத்து இது பண்ணியிருக்கிறதுனால ஒரு மூணு டு நாலு விசில் போட்டுக்கலாம். நாலு விசில் போட்டாச்சு. இப்போ நம்மளோட கால்கறி வந்து ரெடி ஆகிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். காயல்பட்டினம் ஸ்பெஷல் கால்கறியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.